கைஸ், இதுதான் அந்த ஃபாரஸ்ட் என்ட்ரன்ஸு. இப்போ என்ட்ரன்ஸ் ஆகி வந்து ஒரு 4-5 பைக்கு, அதுக்கப்புறம் டிராக்டருன்னு சொல்லி எல்லோரும் போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. ஹே கைஸ், welcome back. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். நானுங்கள் மகி. கைஸ், இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கேன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம bhavanishagar 4 ரோடு பக்கத்தில் 108 குமரன் முருகர் கோயிலுக்கு தாங்க இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்து இந்த முருகர் கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இது வந்து ஒரே ஒரு நாள், அதாவது தைப்பூசத்துக்கு மட்டும்தான் இதுக்கு அலோவ் பண்ணுவாங்க. இதுக்கு பர்மிஷன் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தாங்க உள்ளேயே போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ இப்போ வந்து நம்ம தைப்பூசத்து அன்னைக்கு இங்கே பக்கத்துலேயே வந்து அண்ணா நகர் அப்படிங்கிற ஊர்லேருந்து அப்படியே குரூப்பாக ஒரு 100-200 பேர் அப்படியே அந்த கோயிலுக்கு போயிட்டு சாமி வழிபாடு பண்ணுவாங்கன்னு சொல்லி நான் கேள்விப்பட்டிருந்தேன். ஸோ அதே மாதிரி இப்போ அண்ணா நகரில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து இங்கே ஒரு விநாயகர் கோயிலில் சாமி கும்பிட்டுருக்காங்க பாருங்கள் பின்னாடி. இப்போ இங்கே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிறைய பக்தர்கள் வந்து அப்படியே தொடர்ந்து வருவாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அப்படியே போயிட்டு அந்த ஃபாரஸ்ட்டுக்குள்ளே இருக்கிற அந்த முருகரை வந்து நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத காட்டலாம்னு சொல்லி தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன். நம்ம நண்பர் ரொம்ப நாள் கழித்து நம்ம கூட இன்றைக்கி வந்திருக்காப்புல. இந்த வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது, தொடர்ந்து பாருங்கள். கைஸ், இப்போ தான் நான் உங்ககிட்ட சொல்லிட்டு இருந்தேன் பார்த்தீங்களா, இப்போ இந்த டிராக்டரில் வந்து இருக்கிற ஜாமானெல்லாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் மக்கள் எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. பின்னாடியே பார்த்தீங்கன்னா அந்த பைக்கில் போகிறவங்களாம் அப்படியே பின்னாடி போகிறாங்க. இப்போ நம்மளும் நம்ம வண்டியை அப்படியே எடுத்துட்டுங்க, அப்படியே வண்டியில் பின்னாடி போகலாம். ரொம்ப மெதுவாக போகுது. நிறைய பேர் இனிமேல் வர ஆரம்பிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். வாங்க போய் பார்க்கலாம். அதே இருக்கு ப்ரோ.
இல்லை, ஃபோட்டோ தெரியாம ஃபோட்டோ விழுந்துருக்கு வீடியோ.
கைஸ், இதுதான் அந்த ஃபாரஸ்ட் என்ட்ரன்ஸு. இப்போ என்ட்ரன்ஸ் ஆகி வந்து ஒரு 4-5 பைக்கு, அதுக்கப்புறம் டிராக்டருன்னு சொல்லி எல்லோரும் போயிட்டுருக்கோம். இன்னும் எவ்வளோ தூரம் போகணும்னு தெரில. வாங்க போய் பார்ப்போம். கைஸ், இப்போ வந்து நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரு ஆயாச்சு. இப்போ பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு பாறை கிட்ட தான் வந்து முருகர் கோயில், அதாவது 108 குமரன் குன்று அப்படின்னு சொல்லி அந்த முருகர் கோயிலை வந்து சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஆல்மோஸ்ட் வந்து போயிட்டோங்க. இப்போ இந்த தைப்பூசம் அன்னைக்கு ஏன்டா இங்கே வந்துட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கேட்கலாம். எல்லா கோயிலுமே வந்து இன்றைக்கி சிறப்பாக தான் இருக்கும். பட் இருந்தாலும் வந்து இது மக்களுக்கு வந்து வெளியே தெரியாதுங்க அதிக அளவில். ஸோ அதனால் வந்து தெரிகிற கோயிலை விட இந்த கோயிலை வந்து வரலாம் அப்படின்னு சொல்லி எனக்கு ஒரு ஐடியா தோணுச்சு. சரி, இது மக்களுக்கும் தெரியாது, அப்படியே உங்களுக்கும் காட்டிடலாம் அப்படிங்கிறக்காக தான் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி கோயிலும் நம்ம ஏரியாவில் இருக்குது. இங்கே இந்த கோயில் வந்து ஒரு 700 வருஷம் பழமையான கோயில் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
என்ன டீட்டெயில்னு வந்து யாராவது மேலே இருப்பாங்க, இந்த கோயிலை பற்றி வரலாறு ஏதாவது இருந்து இங்கே மேலே ஏதாவது குகைகள் இருக்கா, அந்த மாதிரி ஏதாவது நம்ம போய் மேலே கேட்டு விசாரிச்சுக்குவோம். இப்போ வந்து நம்ம அப்படியே மேலே போவோம். ப்ரோ வாங்க. இங்கே லோக்கலில் ஒருத்தர் வந்துட்டுருக்காப்புல, இவரை வந்து நம்ம கேட்போம். இப்போ எங்கே மேலே குகை இருக்குன்னு சொன்னாங்களே, இருக்குங்களா?
இருக்கு ப்ரோ, அந்த பாறைக்கு ஃபர்ஸ்ட்ல மேலே
இந்த பாறை என்ன குகை அது? அது தெரில மேலே.
இது பாம்பு பாம்பு மேலே இருக்கும், பாம்பு கீழே.
ஓ அப்படியா? இங்கே பாருங்கள், எல்லா மக்களும் வந்துட்டு இருக்காங்க. ஓகே, நம்ம இங்கேருந்தே எல்லாத்தையும் உங்கள் மேலே போயிட்டு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து அங்கே யாராவது தெரிஞ்சவங்க இருப்பாங்க, கண்டிப்பாக கேட்டு சொல்கிறேன். வாங்க போகலாம்.
பார்த்து போட்டுங்க. ஆமாம், போட்டு இது பண்ணிக்கங்க.
45 கிலோ வேணுமாம் இது. சரி, அடுத்தது என்ன? யாரு?
தண்ணி குடமெல்லாம் பசங்க இருக்கிறாங்களே, எடுத்துட்டு வந்துருவாங்க.
எடுத்துட்டாங்க எடுத்துட்டாங்க.
மக்களை இங்கே வந்து கீழே வந்து டிராக்டர் நின்றுச்சு. ஒரு ஸ்டேஜுக்கு அப்புறம் வந்து அந்த காட்டுப்பாதையில் அந்த சின்ன மலைன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியில் வந்து நம்ம அப்படியே நடந்து மேலே ஏறிட்டு இருக்கோம். கீழே வந்து சமைச்சிட்ருக்காங்க. நம்ம மேலே போயிட்டு வரதுக்குள்ளே இங்கே சாப்பாடு செஞ்சுருவாங்களாமா. அவ்வளோதாங்க. வாங்க ப்ரோ. மேலே ஏதோ ஒரு பாம்பு குகை ஒன்று இருக்குன்னு வந்து நம்ம நண்பர் சொல்லியிருந்தாப்புல. மேலே போய் என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
தினேஷ் சந்தோஷம், இப்படி வாங்க. சாயந்தரம் சேனல்ல
இல்லை ப்ரோ, அவரு தான்
ஆ.
வராரு, வராரு, வீடியோ எடுத்துகிட்டு வர்றாரு. கைஸ், இப்போ வந்து நம்ம ஆல்மோஸ்ட் அந்த பாறை கிட்ட வந்துட்டோம். பின்னாடி தெரியுது பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் தூரம் தான். இப்படி போயிட்டு அந்த பக்கம் ரைட் கட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. போகலாம். இப்போ அந்த பாதையில் நம்ம அப்படியே ஏறிட்டு இருக்கோம். வாங்க. இப்போ இங்கேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பின்னாடி இருக்கிற சின்ன சின்ன வியூவெல்லாம் உங்களுக்கு தெரியும். பட் ஆனால் ரொம்ப பெருசாக தெரியாது. மேலே போய் நல்லா இருக்குங்க. நல்லா இருக்குங்க. பார்த்துங்க.
என்னங்க இந்த ஒரு இடம் தான், அப்புறம் கஷ்டம் இல்லை, ஓடிடுறோம்.
ஆமாங்க, நல்லா இருக்குதுங்க.
நீங்கள் நடக்கணும்.
இந்த வர வழியில் இந்த ஒரு இடம் மட்டும்தாங்க கொஞ்சம் ஏற்ற மாதிரி இருக்குது. அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து வர மாதிரி இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அந்த ஃபாரஸ்ட் வழியாக தான் வந்தோம். இப்போ அந்த இடத்துல நம்ம நின்றுட்டு உங்ககிட்ட நான் இன்ட்ரோ பேசியிருப்பேன்.
மலை ஏறிட்டு இருக்கிறேன்.
அந்த இடம். இப்போ வந்து நம்ம அப்படியே அந்த காட்டு வழியில் அப்படியே இப்படி வந்திருக்கோங்க.
மலை ஏறி
இன்னும் கொஞ்சம் தூரம் அப்படியே இந்த பாறை பக்கத்தில் அந்த கோயில் இருக்கிற மாதிரி சொன்னாங்க.
மேலே போகலாம், தெரியும்.
வாங்க போகலாம்.
வந்துட்டு கூப்பிடுறேன்.
அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே.
நல்லா இருக்கு.
பாலை போட்டு பால் குடிச்சு.
எப்படி 7 பேர் வரல சால்ட்டா?
எங்க?
அந்த பார்க்கல உள்ளேயும் போல 7 பேர் போகலாம்.
ஆறுல உள்ளேயும் போகலாம். மேலே போயிட்டு.
தண்ணியெல்லாம் சிந்திட்டாங்க போல.
நவீன் சிந்திட்டாங்க தண்ணி குறைச்சில வரட்டா.
அப்படியா?
கீழே எனக்கு சாயந்தரம் மழை தான்.
எந்த இடத்துல கோயில்?
போகணும்.
இந்த அங்கே தானா?
கோச் பண்ணி செருப்போட.
மக்கள் இப்போ வந்து நம்ம அந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டோங்க. ஒரு சின்ன ஒரு மலை தான். அந்த குன்று மேலே ஏறி வந்தோம்னா அந்த 108 குமரன் முருகன் கோயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துக்கு வந்து நம்ம ரீச் பண்ணிடலாம். இங்கே தண்ணி வசதி அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. இப்போ டிராக்டர் வந்துச்சு பார்த்தீங்களா, அதுலேருந்து பசங்கள்லாம் தண்ணி இப்போ மேலே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் இங்கே பூஜை செய்யறதுக்கு கொஞ்சம் பூஜை சாமானங்கள், ஐயோ கெஸ்ஸு வேறு வாங்குது,
மூச்சு வாங்க கொஞ்சம்.
இருங்க இருங்க, பூஜை சாமானம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் பூஜையெல்லாம் இங்கே நடக்கும்னு நினைக்கிறேன். வாங்க முருகர் எப்படி இருக்காரு அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டுறேன். இங்கே வந்து வள்ளி தெய்வானையோட இருக்கிற மாதிரி தான் அமைப்பு
ஆ இருக்கு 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 பள்ளி தெய்வானை.
இருக்கும். ஆமாம், இங்கே வந்து வள்ளி தெய்வானை ரெண்டு பேர்த்து கூட சேர்ந்து வந்து முருகர் வந்து காட்சி தராப்புல. வாங்க எப்படி இருக்குன்னு போய் பார்ப்போம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி அந்த முருகரோட சிலை மாதிரி ஒவ்வொரு இடத்துலையா கற்களை எடுத்து வச்சு வழிபாடு நடத்தியிருக்காங்க. அதுக்கு அடையாளமாக நமக்கு பின்னாடி பாருங்கள், அங்கே ஒன்று, அதுக்கப்புறம் இங்கே இருக்கிற ஒவ்வொரு மரம் செடி கொடி பக்கத்தில் எல்லாமே வந்து சின்ன சின்ன சிலைகள்லாம் எடுத்து வச்சு கும்பிட்டுருக்காங்க. அதனால தான் வந்து இந்த இடத்த 108 குமரன் குன்று அப்படிங்கிற மாதிரி அழைக்கிறாங்க. ஸோ பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல ஒரு வாராகி அம்மன் சிலை மாதிரி அங்கே ஒரு சிலை இருக்குது, பன்றி கூட ஒரு சிலை இருக்குது. அதை நான் உங்களுக்கு மாண்டேஜில் போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து பூசை ஆகிட்டு இருக்குங்க. இங்கே ஒரு 10-20 நிமிஷத்தில் பூசை ஆயிருமாமா. ஆகி முடிச்சோன்னா இங்கே கீழே வந்து சமைக்கிறதுக்கு நின்றாங்க பார்த்தீங்களா, அந்த இடத்துல சமையல் ஆயிரும். ஸோ இங்கே பூஜையை முடிச்சுட்டு நம்ம போயிட்டு கீழே போய் சாப்பிட்டு அதுக்கப்புறம் கிளம்புற மாதிரி அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நம்ம பூஜை நடக்கிறதுக்குள்ளே நம்ம பக்கத்துலேயே சொன்னோம் பார்த்தீங்களா, ஒரு குகை ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி, நம்ம அங்கே போயிட்டு பார்த்துருவோம்.
பாரு
இதுதான் அந்த குகையா?
என்ன கீழே போகணும்.
ரைட்டு. எவ்வளோ பெரிய பாறை பார்த்தீங்களா, கீழே இருந்து உங்களுக்கு காட்டினேன் பார்த்தீங்களா.
இதுல போகணும், இங்க அங்க.
இந்த பக்கம் தான் குகையா?
ரொம்ப சின்னதா?
உள்ள போறான் பாருங்க பையன்.
என்ன படுத்துட்டு போயிட்டு இருக்கேன் தம்பி?
பையன் போயிடுவானா? வலி இருக்கு, நான் போயிட்டானா?
கைஸ், இதுதான் வந்து அந்த பாம்போட குகைன்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாருங்களேன், மலைப்பாம்பு இருக்குமா?
மலைப்பாம்பு பருத்துல பேசிக்கிறாங்கண்ணா. இதில் படுத்துன்னு சொல்லிக்கிறாங்க.
ஓ, படுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பாறைலாம் கொஞ்சம் பெருசு தாங்க. இங்கேருந்து பின்னாடி வியூ எல்லாம் பாருங்கள், பயங்கரமாக இருக்குது. நம்மளும் இறங்கலாமா? என்ன அந்த பக்கம் போயிட்டான் வெளியே வர்றதா அந்த பக்கம்?
அது கீழே போய் வந்து இல்லாமல் வளைச்சு
இல்லை, கீழே போயிட்டு எந்த பக்கம் வர்றது?
அந்த பக்கம் செல்ல வரணும். அதில் வர வழிக்கலாம், அந்த பக்கம் சுற்றி
அப்படி இங்கே ஒரு வழி இருக்குது. பட் ஆனால் இதை எப்படி வரணும்னு தெரியலையே.
இதெல்லாம் போன்ட்டு அவன் போயிட்டான்.
அப்போ ஆக்சுவலாக குகை வந்து இதுதான் இல்லை?
இல்லை இல்லை இருக்குண்ணா அந்த பக்கம்
அந்த பக்கம் இருக்குமா?
அந்த பாறை இருக்குண்ணா, அந்த பெருசாக தெரியுங்களா?
சரி வாங்க வாங்க பார்க்கலாம்.
உன் சைஸ் போக முடியலையா?
இல்லை நான் போயிடுவேன்.
அவன் எப்படி போனான்? அது தண்ணி தெரிய மாட்டேங்குதுங்க பாருண்ணா.
படுத்துட்டே போயிட்டாரு.
பயவுல பறிச்சுட்டே போயிட்டாங்க.
சுற்றி வராங்க எப்படியே போயிட்டு
சுற்றியே வந்துடல.
இங்கே எந்த வழி இல்லாத மாதிரி இருக்கு. ஆனால் பாறைகள்லாம் இருக்குது,
யாரும் இருக்குன்னா பாறை சுற்றி போயிட்டாங்க.
பார்த்து வாங்க. இப்படி வழி இல்லை.
நான் மேலே இருக்கலாம்,
ஏற்கனவே
மேலையா?
மேலே இருக்குங்க. ஆப்போசிட் வந்து பார்த்துக்கலாம்.
பார்த்து போதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை மேலே போகலாம், டாப்புக்கே போயிடலாம், இருங்க.
ஸோ ஆக்சுவலாக நம்ம வந்த வழி இதுதாங்க. அங்கே பாருங்கள், கீழே அந்த டிராக்டர் நின்றுருக்கு. ஸோ சமைச்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. பைக்லாம் அந்த இடத்துல. இப்போ வந்து அந்த அண்ணா நகர் வந்து அந்த இடத்துல இருந்து இப்போ நம்ம வந்திருக்கோம். எப்படி வந்தோன்னு பார்த்தீங்களா?
இறங்க முடியாதுடா.
அதுலேயே வாங்குற வழி இருக்குதா?
ஸோ இந்த இடம் பாருங்கள், bhavanishagar டேம் ஃபுல்லாக தண்ணியெல்லாம் தெரியுது.
இதில் போக குதிரையில் போவாங்களாமா. ஒரு நாள் வந்து நைட்டில் வரும்போது இங்கே நைட்டு ஆனங்காட்டி இங்கே இருந்துட்டார். இடையில நிறைய இருக்குன்னு சொல்லி போட்டு இங்கே வந்து சும்மா தண்ணி தான் இருந்துருக்கு. தண்ணி பச்சை தண்ணியில் மழை பெஞ்ச தண்ணி இருந்ததுங்காட்டி துண்டு வேடி திரிச்சு போட்டு திரி மாதிரி பச்சை தண்ணியில் விளக்கு போட்டாராமா இருந்துதாமா.
மழை பெஞ்சு தண்ணி இருந்து
அதுதான் ஒரு சக்தி. அந்த சக்தி வச்சு தான் 108 குமாரன்னு சொல்லி முருகனை வச்சு கும்பிட்டு வந்துடுறாங்க.
ஒரு கிட்டத்தட்ட இது எத்தனை வருஷங்கண்ணா இருக்கும்?
இருக்குங்க ஒரு 10.
நாங்கள் வந்து இப்போ எங்கள் தலைக்கட்டுக்கு 100 வருஷத்துக்கு முன்னாடி சொல்கிறாங்க.
நாங்கள் எங்களுக்கு தான் 50 ஆகி போச்சு.
இப்போ நாங்கள்
சரிங்க
எங்களுக்கு தான் 50 ஆயிருது.
வந்து கிட்டத்தட்ட 45 வருஷம் ஆச்சு.
எங்கள் அப்பன் காலத்துக்கு அடுத்து எங்கள்
50 ஆகி போச்சு.
சரிங்க.
அப்பாரு
50 ஆயிருது.
50 ஆச்சு.
காலத்துக்கு,
50 ஆயிருச்சு.
ம்
நாங்கள் வந்து 50 75 75.
எங்களுக்கு விட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னே நாங்கள் ஒரு 45 வருஷம் ஆச்சு.
நீ 2 வருஷத்துக்கு வந்துருக்கீங்க.
சரி சரிங்க.
இதெல்லாம் ஒரு 100 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
அப்பாரு காலத்துல நடக்குங்களா?
100 வருஷத்துக்கு மேலே இருக்குங்க.
79 வந்தது நாங்கள்.
100 வருஷம். அவங்க அப்பா சிறுசா இருக்கும்போது கூட சொல்லியிருக்காருல்ல.
ஆனால் சிலையெல்லாம் பார்க்கும்போது ஒரு 600 700 வருஷங்க அந்த காலம் மாதிரி இருக்குது.
அதுதான். ஆமாம் ஆமாம், அந்த மாதிரி அப்போ அடிச்சது தான்.
பழையதில் தான்
ஆமாங்க,
அப்போ அடிச்சது
நீதியுள்ள குமார் நீர்லயே விளக்கரியோன
கண்டிப்பாங்க. ஆனால் சுற்றியெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருக்காங்க.
நீதியில குமாரன். அது எல்லாம் 108 குமாரன்னு சொல்லிட்டு 108 கணக்கு வேணுங்கள, அதுக்காக 108 வச்சுட்டு முருகனுக்கு வச்சிருக்காங்க.
ஓ அதுக்காக. சரிங்க.
குதிரையில வந்து நீதியுள்ள
சரி சரிங்க.
படிச்சது
குமார் நீர்லயே விளக்கரியோன
கண்டிப்பாங்க. ஆனால் சுற்றியெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா அந்த சின்ன சின்ன சிலையெல்லாம் வச்சுருக்காங்க.
நீதியில குமாரன். அது எல்லாம் 108 குமாரன்னு சொல்லிட்டு 108 கணக்கு வேணுங்கள, அதுக்காக 108 வச்சுட்டு முருகனுக்கு வச்சிருக்காங்க.
ஓ அதுக்காக. சரிங்க.
குதிரையில வந்துட்டு கீழே அது
சரி சரிங்க. இதுக்கு ஆப்போசிட்டில் இங்கே சிலை.
அது வந்து இந்த ஏரியாவில் காட்டு பண்ணிக்குதுங்க.
அது இது காட்டு பண்ணி.
ஆமாங்க.
அதுக்காக ஒரு அதைய துணை சாமியை வச்ச மாதிரி
பாதுகாப்பு.
ஓ, துணை சுவாமியா?
எதிர்சாமி அது மாதிரிங்க.
ஓகே ஓகேங்க. ரைட்.
அப்படின்னு வச்சுக்கோங்க.
மழை ரொம்ப ரொம்ப பெரிய மழையாமா.
ம்.
இதுக்குள்ள வந்து போது நரி துரத்திட்டு வந்ததுமே உள்ள பூந்தவர் நீதி உள்ள குமார் நீர்லயே விளக்கறியோன்னு அந்த
சரி, சரி.
அந்த துண்டு வேட்டியில் ஓட்டுறது.
தீபம் வந்து அந்த அதில் போட்டு நீர்லயே விளக்கெரிஞ்சுதாம்மா.
சரி, சரி.
அதை வந்து காலங்காலமாக இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா காலத்துலேருந்து செஞ்சுட்டு
செஞ்சிட்ருக்கேன்.
அப்போ வந்துங்க
இருக்கிறாங்க.
சரி, சரி, சரி.
இப்போ வந்து வர்றாங்க வளாவளத்துக்காரில்.
ஆ. ஆ.
அவங்க சும்மா பருப்பு ரசையில் ஒரு சாப்பாடு ஒன்றா செஞ்சு உருண்டை பிடிச்சி
சரி, சரி. ஆ.
புரட்டாசி மாதம் வர்றாங்க.
புரட்டாசில.
உருண்டை பிடிச்சி உருண்டை உருண்டையாக சாப்பாடு வச்சு அப்படியே சாப்பிட்டு போகிறதா அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க.
சரி, சரி. ம். சரி, சரி.
இப்பவும் பண்ணுறாங்க அதையே.
ஆ.
ஆமாம்,
பச்சை பானையில் குழம்பு வச்சு.
சரி, சரி, சரி.
செய்கிறாங்க. அதையே எல்லாம் கலக்கி உருண்டை பிடிச்சிருவாங்க.
ஆ. ஒரு
உருண்டை பிடிச்சி உருண்டை பிடிச்சி வச்சுட்டு அதை சாப்பிட்றாங்க.
ஓ! சரி, சரி. அதை படைக்கிறாங்க சாமி.
ஆமாம், படைக்க சாமிக்கு படைச்சி தின்னுட்டு போகிறாங்க.
ஓ! சரி.
ஓகே கைஸ், இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த கோயில் கிட்டத்தட்ட அதாவது 700 வருடங்கள் பழமையான ஒரு கோயில்னு சொல்கிறாங்க. விஜயநகர பேரரசு ஆட்சி காலத்தில் இது வந்து கட்டப்பட்டிருக்கலாம் அப்படின்றத இங்கே வந்து இருக்கிறவங்க கிட்ட நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோங்க. இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வருடத்திற்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தாங்க பர்மிஷன் வாங்கிட்டு தைப்பூசத்துக்கு இந்த கோயிலை வந்து எல்லா மக்களும், அதாவது இந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து இங்கே வந்து பூசை செஞ்சுட்டு போகிறாங்க. எங்கேயும் இல்லாத வகையில் 108 குமரன் அப்படின்ற பெயரில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த இடம் வந்து நம்ம erode மாவட்டம் bhavanishagar பக்கத்தில் இருக்கக்கூடிய 4 ரோடு பகுதியில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஒரு நல்ல பதிவோட அடுத்த வீடியோவில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நான் மகி, பாய்.